தந்தைக்கும் என் தாய்க்கும் நான் வாழும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என் முதல் வணக்கம். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். யதார்த்தமான மனித வாழ்வின் வாழ்வியல் தர்மங்களையும் நெறிகளையும் மிகவும் ஒழுக்கமாக உரைக்கும் நூல்களுள் மிகவும் இரத்தின சுருக்கமான எளிய நூல் ஆசாரக்கோவை என்னும் நூலாகும். ஆசாரம் என்றால் ஒழுக்கம். மனிதம் மனிதத்தன்மையுடன் வாழ ஆசாரக்கோவை சிறந்த எட்டு குணங்களை மனிதர்களுக்கு பட்டியலிடுகிறது. அவை செய்நன்றி அறிதல், பொறுமை என்னும் பொறையுடைமை, இனிமையான சொற்களை பேசுதல், எந்த உயிர்களுக்கும் துன்பம் விளைவிக்காமல் வாழ்வது, கல்வியில் ஆர்வம் மற்றும் நூலறிவு, நல்லது எது கெட்டது எது என பகுத்தறியும் பகுத்தறிவு, அறிவுடைய நல்லறிவு, மேன்மையான நட்பு ஆகியன ஆகும். நன்றி, வணக்கம்.